வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 22ஆம் தேதி 7/8/2024 புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரம். இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்று ஆடி பூரம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பெண்களால யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வீட்டுல உள்ள பெண்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவியாகவும் ஒத்தாசையாகவும் இருப்பாங்க. குழந்தை பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. குழந்தை செல்வத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அதற்குரிய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணைவரால நன்மையும் யோகமும் இருக்குங்க. பெண் குழந்தைகளால உதவியும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். அரசாங்க நன்மைகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு சிலருக்கு பட்டமும் கௌரவமும் கிடைக்குங்க. முக்கியமானவர்களோட பாராட்டுக்கள் இன்னைக்கு கிடைக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மணிகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு சுமூகமா முடியுங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். தொழில வருமானம் இருமடங்காக இருந்து லாபம் அதிகமாக இருக்கும். அசையும் அசையா சொத்துக்களால கூட இன்னைக்கு நல்ல பணவரவு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் உங்களுடைய மனசுல இருந்த கவலைகளும் கஷ்டங்களும் விலகி நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல நண்பரால இன்னைக்கு உதவியும் நன்மையும் இருக்குங்க. பழைய நண்பரை சந்திச்சு இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய காரியங்கள்ல இருந்த தடைகள் நீங்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 7 9. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான 4வது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் சிலருக்கு நிறைவேறுங்க. கட்டிய வீடை வாங்குறதுக்குரிய யோகங்கள் இருக்கு. வீட்டை போய் பாக்குறது, அதற்குரிய அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சுமூகமா முடியுங்க. பெண்களுக்கு உங்கள் கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வாகன யோகம் இருக்குதுங்க. அம்மாவோட அரவணைப்பு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகமா இருக்கும். உயர்கல்வியில சிறந்த முன்னேற்றம் இருக்கும். எந்த துறையில நீங்க இருந்தாலும் அதுல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளா இருக்குது. பொருள் வரவு தாராளமா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எது வந்தாலும் அதை சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவங்க பிரச்சனைகளை நீங்க தீர்த்து வைக்கக்கூடிய நிலையில இருப்பீங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப கவனத்தோட இருக்கணுங்க. எடுக்கிற காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் இருக்கதான் செய்யும். அதனால மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். வீட்டுல உள்ளவங்க கிட்ட விவாதத்துல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய கம்யூனிகேஷன் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. தொலைதூர செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகளா உங்களுக்கு கிடைக்கும். பேச்சு திறமை அதிகமா இருக்கும். உங்களோட பேச்சு திறமையால முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அலுவலகத்துல வேலை செய்யறவங்க உயர் அதிகாரிகளோட நன்மதிப்பை பெறுவீங்க. பெண்களுக்கு விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க. எடுத்த காரியத்துல முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பெற்றவர்களோட ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு உடன் பிறந்தவர்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்குங்க. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. சக மாணவர்களோட இணக்கமா இருப்பீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாம அமைதியா ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணுங்க. மனசுல ஒரு படபடப்பான நிலை இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. கவலைகள் தீரும். எடுத்த முயற்சிகள் சிறப்பா முடியும். காரிய தடைகள் அகலும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. முடிவுகளை திடீர் திடீர்னு எடுப்பீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 5.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். குழப்ப நிலை மாறும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். உங்களுடைய வாக்கு பலிதம் இருக்குங்க. நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. காரிய தடைகள் நீங்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் சிறப்பா முடியும். பெண்களுக்கு பொருளாதாரத்துல இருந்த குழப்பங்கள் தீருங்க. குடும்பத்திலேயும் நல்ல இணக்கமான சூழல் இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமை இன்னைக்கு நல்லாவே இருக்கும். மாணவர்களுக்கு பொறுமையா இருந்து காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நண்பர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குங்க. அவங்களுக்காக விட்டு கொடுத்து எந்த காரியத்தையும் முழுமையா செஞ்சு முடிப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன குழப்பம் அதிகமா இருக்குங்க. யாருடைய கருத்துக்கும் ஒத்து போக மாட்டீங்க. திடீர் திடீர்னு முடிவுகளை எடுப்பீங்க. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. காசு பணத்திலையும் எந்த குறையும் இருக்காது. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது ரோட கிராஸ் பண்ணும் போதெல்லாம் பத்திரமா இருக்கணுங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்களும் கவனத்தோட இருக்கணும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில பரிவர்த்தனை யோகத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. ராசிய சனி பகவான் பார்க்கிறதுனால வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருக்கணுங்க. பிரயாணங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. தொலைதூர பிரயாணங்கள்ல ஈடுபடுவீங்க. அம்மாவோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. பெண்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் இன்னைக்கு ஏமாற்றம் இல்லாம நல்லபடியா முடியுங்க. யோசிக்காம செய்யற விஷயத்துல கூட இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்ததை விட தேர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவினர்களோட வருகை இருக்குங்க. உறவுகளோட மகிழ்ச்சியா பொழுத கழிப்பீங்க. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. ஆடம்பரமா செலவு செய்வீங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க.
கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல பெரிய நம்பிக்கை பிறக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியா முடியும். ரொம்ப நாளா இழுவையா இருந்த விஷயங்கள் கூட இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் தனாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. யாருக்கிட்ட நீங்க உதவிகள் கேட்டிருந்தாலும் அந்த உதவிகள் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்ததை விட தாராளமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண விஷயங்கள் உங்களுக்கு முழுமையான மன நிறைவை கொடுக்கும். உதவி மனப்பான்மையும் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பெண்களுக்கு சேமிப்பு உயரும், பண வரவு நல்லாவே இருக்குங்க. செலவுகள் மங்கள காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு மனசுல பட்டதை தயங்காம செய்வீங்க. பொது சேவையில ஈடுபட்டு புகழடையக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு லட்சியத்தோட பயணப்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களோட குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. யாருக்காகவும் உங்க கொள்கையில இருந்து இறங்கி வரவே மாட்டீங்க. அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி நடந்துக்கிருவீங்க. மனசுல உற்சாகமான சூழல் இருக்குங்க. நீலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவி இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. புதிய உறவுகள், புதிய நண்பர்கள் எல்லாம் சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேண்டாத நினைவுகள்ல இருந்து வெளியில வர்றது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்பங்கள், சங்கடங்கள் இருக்கும். அடுத்தவங்களோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு மன சங்கடத்தை கொடுக்கலாம். பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் 2, 5. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. லாபங்கள் அதிகமாக இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். அல்லது நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்குங்க. ஜவுளித்துறையில இருக்கிறவங்க பெரிய அளவு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு சிறப்பான வருமானம் இருக்குங்க. பெண்களுக்கு பொருளாதாரத்துல எந்த ஒரு குறையும் இருக்காது. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மனசுல ஒரு சந்தோஷமான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. சக மாணவர்களோட அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு மன வேதனையை கொடுக்கக்கூடிய நாள்னே சொல்லலாங்க. அடுத்தவங்க உங்களை அலட்சியப்படுத்தக்கூடிய சூழல்கள் இருக்கும். சிலருக்கு பேச்சு வார்த்தைகள் சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயத்துக்கு போய் மனக்கவலைகளை கொடுக்குங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். குடும்பத்துல ஒரு கௌரவமான நிலை இருக்குங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மனசுல நிம்மதி இருக்கும். ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குழப்ப நிலையில இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல தெளிவான முடிவெடுக்க முடியாம தடுமாறுவீங்க. வீட்டு விஷயங்கள்ல மூன்றாவது நபரின் தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. பிரச்சனைகளை பெருசாக்கி விட்டுருவாங்க. கவனமா இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ரோஸ். அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வாழ்க்கை துணையால நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இன்னைக்கு சரியாகக்கூடிய சூழல் இருக்கும். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய அமைப்பு தாங்க இருக்கு. என்னதான் அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால அந்த தொந்தரவுகள் உங்களுக்கு ஒண்ணும் பெருசா இருக்காது. பெண்களுக்கு சின்ன சின்ன வியாபாரங்கள் தொழில்கள் செய்யறவங்களுக்கு கூட இன்னைக்கு பெரிய அளவுல லாபங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு நிலை இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சக மாணவரோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மறதி அதிகமா இருக்குங்க. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களையும் கவனத்தோட வச்சுக்கணும். எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறத தவிருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சாதாரணமா செஞ்சீங்கன்னா கூட அது பெரிய அளவுல உங்களுக்கு பாராட்ட கொடுக்குங்க. புகழ் சிறப்பா இருக்கும். குடும்ப கௌரவம் நல்லாவே இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கலாங்க. வயிற்று எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் சிலருக்கு வரலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 5, 9.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் தனஸ்தானமான 2வது இடத்தை தனகாரகனான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீருங்க. யாருடைய உதவியாவது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால நன்மைகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பங்காளி சண்டைகள் எல்லாம் விலகி சமாதானம் ஆவீங்க. பெண்களுக்கு தந்தையார் மூலமா நல்ல உதவிகள் கிடைக்குங்க. தாயார் உங்களுக்கு அனுசரணையா இருப்பாங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கள்ல ஒரு மதிப்பும் கௌரவமும் இருக்குங்க. முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்கும். அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் சிறப்பா இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட முடிவுல இன்னைக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உறுதியா இருப்பீங்க. யாருக்காகவும் நீங்க எதுக்காகவும் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. கொஞ்சம் பொறுமையோட இருக்கிறது அவசியங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு விருந்தினரோட வருகைகள் இருக்குங்க. சிலர் பொது விஷயங்கள்ல கலந்துக்கிருவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 1 7. மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமா இருக்கிறது நல்லதுங்க. எல்லா விஷயத்தையும் பொறுமையா கையாளணும். கோவில் குளங்களுக்கு போங்க, சாமி தரிசனம் செய்யுங்க. உங்களுடைய மனதை தியானம், யோகா இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுத்துங்க. குடும்பத்துல எந்த ஒரு விஷயத்துக்காகவும் தர்க்கங்கள் பண்ணாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்க உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி இருந்தாலும் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு சரியான நேரத்துல சரியானவர்களோட வழிகாட்டுதல் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்களை அறியாம வார்த்தைகளை விடக்கூடும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு பெற்றவர்களோட ஆலோசனைப்படி நடக்கிறது நல்லதுங்க. எதையுமே வெளிப்படையா செய்யறது நல்லது. உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவியும் நட்பும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. பிரிந்த நண்பர்கள் ஒன்று கூடக்கூடிய நாளா இருக்குது. நல்லவர்களோட தொடர்பு இருக்கும். குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். விவசாய பொருட்களால லாபம் அடையக்கூடும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதை செய்யறதுக்கு முன்னாலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. பெற்றவர்களோட ஆலோசனைகளை கேட்டு நடங்க. வீட்டு ரகசியங்களை வெளி நபருக்கு சொல்லாம இருக்கிறதே நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல குழப்ப நிலை அதிகமாக இருக்குங்க. தர்ம சங்கடமான சூழல்ல இருப்பீங்க. சிலருக்கு பண பிரச்சனைகள் மன வேதனையை கொடுக்கலாம். கேட்ட இடத்துல கொஞ்சம் இழுபறியா இருக்கலாம். கவலைகளை விட்டு நிம்மதியா இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 8. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் 7வது இடமான கலத்திரஸ்தானத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய பேச்சுல ஒரு நகைச்சுவை இருக்குங்க. அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவு பேச்சு திறமை இருக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்குங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். நிம்மதியா உணர்வீங்க. பெண்களுக்கு மனசுல வேண்டாத விஷயங்களை போட்டு வேதனை அடையாம இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. குடும்பத்துல எந்த குறையும் இருக்காது. மாணவர்களுக்கு பெண்களால இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நடக்குங்க. உயர்கல்வியில நல்ல நிலையை அடைவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் இருக்காது. அதிக அலைச்சல்கள் இருக்கும். அடுத்தவங்களை அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று சதய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலன்களை கொடுக்கும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. பொறாமைப்பட்டவர்கள் எல்லாம் விலகி செல்வாங்க. எதிரிகள் கூட காணாம போயிருவாங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயரும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க செய்யற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சரியானதாங்கிற ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. ஆனாலும் எந்த ஒரு விஷயத்திலையும் சிறப்பா செயலாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வீட்டுல குடும்பத்தாரோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. வேலையில இருந்த மன அழுத்தம் குறையுங்க. கொடுத்த வேலையை சிறப்பா செஞ்சு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இருக்கும். சக ஊழியர்களும் உங்ககிட்ட இணக்கமா இருப்பாங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு பணி இடமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. வெளி மாநிலங்களுக்கோ அல்லது வெளியூர்களுக்கோ இன்னைக்கு பிரயாணங்களை செய்வீங்க.
மாணவர்களுக்கு இன்னைக்கு எதுலையுமே மனசு ஒரு பிடிப்போட இருக்காதுங்க. சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். நண்பர்களோட விட்டு கொடுத்து போறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்களால தொல்லைகள் பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம அமைதியா ஒதுங்கி போயிடுறது நல்லது. நம்ம அவங்களுக்கு நன்மை செய்ய போனா அதுவே நமக்கு பிரச்சனையா முடியலாம். கவனமா இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நிலையிலையும் மனநிலையிலையும் எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. மனசுல ஒரு அமைதியான நிலை இருக்கும். பிள்ளைகளோட நிலை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பிள்ளைகளோட வருமானம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாம நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல பிரயாணம் போகும்போது கவனத்தோட இருங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வேலைகள்ல கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 3. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.